ஹாய் விவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டில் ரொம்பவுமே ஈஸியான மெத்தடில் ஒரு பட்டர் தோசை செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்கலாங்க. இது கூட பெரிய வெங்காயத்தை பீஸ் பீஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாங்க. கூடவே உப்பு நல்லா கலக்கி விட்டுடலாம். இது கூட கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நறுக்கி வச்சு உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு பட்டரை எடுத்துக்கலாம். இந்த பட்டரை தோசைக்கல்லில் போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாங்க. தோசை மாவை ஊற்றிக்கலாம். தோசை மாவை ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம கலக்கி வச்ச அந்த முட்டை மிக்சிங்காக உள்ளே சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி மேலாப்பில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி உள்ளே சேர்த்தி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா தோசை வந்து ஒரு 20% வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு மேலே நெய் இருந்துச்சுன்னா லைட்டாக மேலே ஊற்றி விட்டு அப்படியே அப்ளை பண்ணி விடலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா கடலெண்ணெய் கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. பார்த்தாலே தெரியுங்க, தோசை ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள் எப்படி பொன்னிறமாக வந்து வெந்திருக்குன்னு. தோசைக்கு எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் சேர்த்துனதுனால ரொம்ப நேரம் தோசை அடுப்பில் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இதை அப்படியே மடிச்சுக்கலாங்க. வீட்லேயே ஈஸியான மெத்தடில் நம்ம இந்த பட்டர் தோசையை வந்து செய்யலாங்க. இதை ஸ்டார் ஹோட்டலில் 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபான்னு சொல்லி நமக்கு கொடுக்குறாங்க. நைட் டின்னருக்கு இது சூப்பரான ஒரு ரெசிபிங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டு மட்டும் சொல்ல வேண்டியது இல்லைங்க. பட்டர் ஊற்றி செஞ்சதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபைனலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எங்கள் சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.